வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட இளங்கோ. நம்ம இப்போது எங்கே இருக்கிறோம்? சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையில் தான் இருக்கிறோம். மேட்டூர் அணைன்னா நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வருது காவேரி ஆறு. அது மட்டும் இல்லாமல் இந்த அணையில் இருக்கக்கூடிய தண்ணீரை நம்பி கிட்டத்தட்ட ஒரு 10லிருந்து 15 மாவட்டங்களுக்கு முக்கியமான குடிநீர் ஆதாரமாக இது இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக சேலம் மாநகராட்சி, சேலம் நகர், சேலம் மாவட்டத்தினுடைய முக்கியமான குடிநீர் ஆதாரமாக இது இருக்கிறது. தற்பொழுது இந்த மேட்டூர் அணை 54 53 அடிக்கு பக்கமாக நீர் இருப்பு வந்து குறைஞ்சிருச்சு. இது நீர் இருப்பு குறைஞ்சதுனால வந்து பார்த்திங்கன்னா அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதிகள் வறண்டு காட்சி அளிச்சிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா பருவமழை பொய்த்து போனது ஒரு காரணம். இரண்டாவது கர்நாடக பகுதிகள், அதாவது காவேரியினுடைய நீர்பிடிப்பு பகுதிகளான கர்நாடக பகுதிகள்லையும் மழை வந்து பெரிய அளவுக்கு பெய்யலை. அதனால் ஏற்பட்டதனுடைய விளைவு இந்த மேட்டூர் அணை நீர்மட்டம் மிக மிக குறைவான பகுதிக்கு போயிடுச்சு. இப்போ தண்ணீர் குறையும் பொழுது இந்த நீர்பிடிப்பு பகுதிகளில் ஒரு முக்கியமான ஒரு 2-3 விடயங்கள் தெரியும். ஒன்று நந்தி சிலை, அதுக்கு அடுத்ததாக சர்ச்சினுடைய கோபுரம், அப்புறம் இன்னும் நிறைய கட்டிடங்கள் அங்கே இருக்குது. ஏன்னா அந்த வந்து மேட்டூர் அணை வரலாறு பார்த்திங்கன்னா இந்த பகுதிகளில் நிறைய ஊர் மக்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்கள எல்லாத்தையும் காலி பண்ணி வேறு வேறு ஊர்களுக்கு அனுப்பிட்டு தான் இந்த இடத்துல அணை நீர்பிடிப்பு பகுதியாக மாற்றுறாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், படிச்சிருப்போம். அப்படி இருக்கிற போது அங்கே உள்ள கோயில்களில் இருக்கக்கூடிய ஒரு நந்தி சிலை, அதுக்கப்புறம் கோவில், அதாவது ஒரு சர்ச்சினுடைய இரு கோபுரங்கள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீரில் வந்து தண்ணீர் குறையும் பொழுது நல்லாவே அது வந்து வெளியே தெரியும். சரி, இது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அழகாக சேலம்ல இருந்து கிளம்பி மேட்டூர் போயிட்டு, மேட்டூர்லேருந்து கொளத்தூர், கொளத்தூர்லேருந்து பண்ணவாடி பரிசல் துறைக்கு போய் அங்கேருந்து உள்ளே போனேன். இது வந்து ரோடு கிடையாது, இது டேமினுடைய, அதாவது அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதியாக மண் சாலை தான். மிகுந்த எச்சரிக்கையாக செய்யுங்க. ஏன்னா அங்கங்கே ஈரமாக இருந்துச்சுன்னா அப்படியே கீழே இறங்கிரும். நடந்து போகும்போதும் பார்த்து கவனமாக நடங்க, தனியாக எங்கேயும் நடக்காதீங்க. ஏன்னா ஒருவேளை ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா கீழே அப்படியே இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம இப்போ இந்த பண்ணவாடி பரிசல் துறையில் இருந்து நேராக இந்த நந்தி சிலையை பார்க்கலாம் அப்படின்னு வந்தாச்சு. என்னென்னா நான் வந்த நேரம் மதியம் ஒரு 2-3 மணிக்கு உள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். உச்சி வெயில் மண்டையை பொல காட்டு காட்டுச்சு. அதனால ரொம்ப நேரம் என்னால் இங்கே இருந்து பதிவும் எடுக்க முடியல. சரி, வந்ததை வந்தோம், இந்த நந்தி சிலையை மட்டும் பார்த்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 முதல் 10 நிமிடங்கள் கூட அங்கே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அடிக்கிற வெயில் அந்த மண்டை பொழக்குது. ரெண்டாவது குடிநீர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து தாகம் அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. மத்தியானம் வேலையினால பசியும் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அங்கேருந்து சீக்கிரமாக கிளம்பிட்டேன். இந்த பரிசல், அதாவது பண்ணவாடிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா காலை அல்லது வெயில் இறங்குற நேரத்தில் வாங்க. போக்குவரத்து வசதி பெரிய அளவுக்கு கிடையாது. முக்கியமாக குறைந்த நேரங்களுக்கு தான் பேருந்து இருக்குது. அதனால் உங்கள் சொந்த வாகனங்களில் வாங்க. பாதுகாப்போடு வந்துட்டு இந்த நந்தி சிலை, சர்ச்சினுடைய அந்த கோபுரங்கள்லாம் பார்த்துட்டு பாதுகாப்போடு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போங்க. நன்றி, வணக்கம்.